இந்திய தேசத்தின் எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தின கொண்டாட்டத்தை பாரத பிரதமர் அவர்கள் கொடுத்த வேண்டுகோள் இணங்க இந்திய தேசம் முழுவதும் அனைத்து மாநிலங்களிலும் மாவட்டங்களிலும் நகரத்திலும் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள தேவாலயங்களில், குறிப்பாக கிறிஸ்தவ தேவாலயங்களில் கொடிகளை ஏற்ற சொன்ன வார்த்தைக்கும் சுற்றறிக்கைக்கும் கீழ்ப்படிந்து இன்று தேசம் முழுவதும் இருக்கின்ற கிராமங்களில் கொடிகள் மட்டும் ஏற்றாமல் நலத்திட்ட உதவிகளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இப்போது நாம் அமர்ந்து கொண்டு இருக்கின்ற காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு உட்பட்ட சென்னை மண்டல துணைத் தலைவர் பேராயர் மாதவன் அவர்கள் தலைமையில் ஆனந்த பாக்கிய தேவாலயத்தின் மேய்ப்பனாக இருந்தும் பகுதி மக்களையும் பனையூர் கிராம மக்களையும் அணுகி அரசியல் பாகுபாடின்றி அனைவரையும் அழைத்து இன்று ஏற்படுத்திய நிகழ்வை மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயமாக இருந்தது. இதை குறித்தும் இன்று நான் உங்களோடு சந்திக்கிறது பத்திரிகையாளர் சந்திப்பில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இதற்கு முன்னதாக தேசத்தில் உள்ள எங்கள் கிறிஸ்தவ மக்கள் அனைவரையும் எங்களுக்கு இப்பேற்பட்ட ஒரு உரிமையை வழங்கிய பாரத பிரதமர் அவர்களுக்கு நன்றியும் தெரிவித்து, கூடுதலாக எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஆமேன்.
சார், இப்போ வந்து ஏஎஸ்எம்டி ஆங்கிலிக்கன் சபை வந்து தமிழகத்தில் பல்வேறு இடங்கள்ல இருக்குது, பல எல்லா மாவட்டத்திலும் இருக்குது ஆல்மோஸ்ட். இப்போ இந்தியாவில் வந்து காஷ்மீர் போன்ற ஒரு ரொம்ப ஒரு சர்ச்சையான ஒரு பகுதியில் வந்து ஏஎஸ்எம்டி சர்ச் வந்து அமைக்கிறது எவ்வளோ சவாலாக இருந்துச்சு?
இது சவால்ன்றதை விட அழைத்து செல்கின்ற அரசாங்கம் எங்களுக்கு துணை நின்றது. இருக்கும்போது அங்கே இருக்கின்ற கட்டுவா, கடம்பா என்கின்ற பகுதியில், லடாக் என்ற பகுதியிலெல்லாம் ஜம்மு காஷ்மீரும் இன்றும் கொடிகள் ஏற்றப்பட்டு இருக்கிறது. அதே போல் எங்களுக்கு அது சவாலாக இல்லை என்றாலும் அன்று இருக்கின்ற மிஷினரிகள் அங்கு ஊழியம் செய்த இடம், அந்த அறுவடையை நாங்கள் அதிகாரத்தை மகிமைப்படுத்தி வெளிச்சமாக முழு சுதந்திரமாக இருக்கலாம் என்கின்ற அளவு இன்று நாங்கள் அந்த ஊழியத்தை மேற்கொண்டிருக்கிறோம்.
அங்கே இருக்கிற மக்கள் குறிப்பாக அந்த ஜம்போ பகுதியில் வந்து ரொம்ப அபாயகரமான பல பல பிரச்சனைகள் நடந்து வந்திருக்கு. அந்த இடத்துல எப்படி உங்களால் சபையை வந்து கட்டமைக்க முடியுது?
இல்லை, அந்த இடத்த பொறுத்தவரை ஒரு அங்கி போட்டு கூட நடக்க முடியாது. நான் கடந்த முறை போகும்போது நான் அங்கி போட்டு வீதியில் நடக்கும்போது அங்கே இருக்கிறவங்கெல்லாம் மறுத்தாங்க, நீங்கள் நடந்துட்டு போயிடுங்க, பிரச்சனை எங்களுக்கு வரும் என்று. ஆனால் எங்களுக்குரிய உடையையும் இன்றைக்கி இருக்கிற அரசாங்கமும் எங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்ததுனால இன்றைக்கி இருக்கிறவர்கள் அன்று சொன்னது போல் அது மதம் மாற்றம் அல்ல, மனமாற்றம் அடைந்தார்கள் என்று மனிதர்களை ஏற்றுக்கொண்டதனால் இன்று அமைதியாக நாங்கள் ஆராதிக்க எங்களுக்கு வழிவகை செய்திருக்கிறார்.
குறிப்பாக வந்து இந்தியாவில் வந்து வகுப்பு வாரம் வாரியம் சட்ட திருத்தம் பண்ணியிருக்காங்க. இதோட ஏஎஸ்எம்டியோட பார்வை என்ன?
உண்மை அது வரவேற்க வேண்டிய ஒரு கேள்வி. வகுப்பு வாரியம் என்பது ஒரு வாரியம், அது இஸ்லாமியருக்காக உருவாக்கப்பட்ட ஒரு வாரியம். ஆனால் எங்களுக்கு கிறிஸ்தவத்துக்கு எங்களுக்கு வாரியம் இல்லை என்கின்ற குறையை தீர்த்த பாரத பிரதமர் என்று நாங்கள் கருதி இந்த மசோதாவை நாங்கள் முழுமையாக வரவேற்கிறோம். அடுத்த ஸ்தாபனம் அதை வரவேற்கிறதோ இல்லையோ, ஏனென்றால் வகுப்பு வாரியம் என்பது அதுக்குட்பட்டு இருக்கிற மனைகள் இன்று பார்க்கும்போது வாழுகின்ற விமான நிலையம், ரயில்வே நிலையத்தை போக அடுத்தது மூன்றாவது யாருக்கு சொத்து மதிப்பு அதிகம் என்றால் வகுப்பு வாரியத்துக்கு தான் அதிகமாக இருக்குது, ஒர்க் போர்டு. ஆனால் இதே போல் இன்று நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு பெரிய அளவான ஒரு சூழலை பார்த்துருக்கோம். ஒரு ஊரே எங்களுக்கு சொந்தம் என்று சொல்லுகிற அளவு ஒரு ஆதியாகத்தை வைத்திருக்கிறார்கள். ஆனால் பாரத பிரதமர் அவர்கள் மிக அருமையான துணிச்சலாக இந்த திட்டத்தை அமுல்படுத்தியிருக்கிறார். ஆனால் அதை எப்படி சொல்லியிருக்கிறார்னா, அந்தந்த மாவட்ட ஆட்சியாளரே அதை தீர்வு காணலாம் என்ற முழு சுதந்திரம் கொடுத்துருக்கிறதா நினைக்கிறோம். அதே போல் எங்களுக்கும் சிறுபான்மை எல்லாருக்கும் தான் அதில் பொது என்று சொல்லியிருக்கார்கள். இதை நாங்கள் அருமையாக வரவேற்கிறோம். எங்களுடைய கிறிஸ்தவர்களும் இது போல முன்னோர்கள் என்று சொல்லுகின்ற ஆர்சி, சிஎஸ்ஐ, லுத்ரன் இவங்கெல்லாம் சொத்துகள் அதிகமாக வைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ எங்களை போல் இன்றைக்கி சொல்கிற இந்த ஏஎஸ்எம்டி, அப்போஸ்தல திருச்சபை, சென்னாடு, இண்டிவிஜுவல் பாஸ்டர்களுக்கெல்லாம் அதில் எந்த ஒரு பயனும் இல்லை. இதே போல் எப்படி ஒரு இஸ்லாமுக்கு ஒரு வகுப்பாரியம் இருக்குதோ அதுபோல் கிறிஸ்தவருக்கு ஒரு நல வாரியம் வேணும்ன்றதை எங்களுடைய ஒரு கோரிக்கை. இதுக்காக நாங்கள் அக்டோபர் ரெண்டாம் தேதி மீண்டும் ஒரு தேசிய அளவு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தி பாரத பிரதமர் அவர்களை சந்தித்து கோரிக்கை வைக்க நாங்கள் முன்வைக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
சார், இப்போ சொன்னீங்க, இப்போ நீங்கள் ஏஜி சிஎஸ்ஐலாம் வந்து கொஞ்சம் செழிப்பாக இருக்காங்க, அப்போஸ்தலர் ஏஎஸ்எம்டிலாம் வந்து கொஞ்சம் நலிவாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இப்போ பொதுவாகவே இப்போ சிஎஸ்ஐலேருந்து ஏஜிக்கு போகணுன்னா ஒரு கன்வர்ஷன் மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. இது ஏஎஸ்எம்டி எப்படி பார்க்குது?
இல்லை, ஏஎஸ்எம்டியுடைய பார்வை இப்பேற்பட்ட பாரத பிரதமர் இருக்கும்போது தான் இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின நாளில் ஒரு கோரிக்கையை வைக்கணும்னு நாங்கள்லாம் சுற்றறிக்கையாக நேரத்தில் பேசியிருந்தோம். மாநில நிர்வாகிகள்லாம் ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு திருச்சபையிலேருந்து ஒரு பெண் சிஎஸ்ஐக்கு போகிற மாதிரி இருந்தால் அவங்க மீண்டும் ஒரு ஞானஸ்தானம் எடுத்ததுக்கப்புறம் தான் அவங்க ஏற்றுக்கொள்கிறார்கள். இது இருக்கிறதுலையும் ஒரு கொத்து அடிமையாக ஒரு இருக்குது, ஒரு தீண்டாமை என்ற ஒழிப்பு போல் இருக்கிறது. இந்தியாவில் வந்து தீண்டாமை ஒழிப்பு முடிஞ்சிச்சுன்னு சொல்லி, ஆனால் எங்களுக்கு இருக்கிற இன்னைக்கு கிறிஸ்தவத்துடைய சூழலை பார்க்கும்போது மிகுந்த வேதனையாக இருக்கிறது. இனிமேல் இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கக்கூடாது என்பதுக்காக தான் பாரத பிரதமர் அவர்களை சந்திக்கிறதுக்காக திட்டம் தீட்டியிருக்கிறோம். அந்த அக்டோபர் ரெண்டாம் தேதி கான்ஃபரன்ஸ் மீட்டிங்கில் அதுக்காக முன்னெடுக்கப்படும். அதற்கு முன்னதாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற தமிழக முதல்வர் அவர்களுக்கு ஒரு சுற்றறிக்கையோடு அவரை சந்திக்கவும் நாங்கள் திட்டம் வைத்திருக்கிறோம். ஏனென்றால் இன்று தமிழ்நாடு அரசு இருக்கின்ற தைரியத்தில் தான் இப்பேற்பட்ட சிஎஸ்ஐ எல்லாம் செயல்களில் ஈடுபடுகிறது. அதனால் நாங்கள் முதலாவதாக தமிழக முதல்வர் கொடுத்து மீண்டும் அக்டோபர் இரண்டாம் தேதி ஆலோசனை கூட்டப்பட்டு பிரதமரையும் மூத்த ஜனாதிபதி, மூத்த குடிமகன் அவரையும் சந்தித்து கோரிக்கை வைக்க நாங்கள் முன் வந்திருக்கிறோம்.
தமிழகத்தில் ஏஎஸ்எம்டி சர்ச்சில் இன்னைக்கு எத்தனை சர்ச்சில் வந்து கொடியேற்றுறாங்க சார்?
அனைத்து திருச்சபையிலும் அதனால தான் இன்றைக்கி ஆட்கள் கம்மி, அவங்கவுங்க அந்த அந்த ஏரியாவில் ஏற்றணுன்னு. இது எங்களுக்கு கிடைத்த பெரிய அதிகாரம், அந்தஸ்து என்று நாங்கள் நினச்சி சுதந்திரமாக நாங்கள் செயல்படுகின்றதுக்கு அத்தாட்சி தான் இந்த கொடியேற்றிருந்தது. இதுவரை வரும்போது கூட பார்த்தேன், இஸ்லாமியர்கள் ஏற்றிருக்காங்க, கிறிஸ்தவ சகோதரர்களை ஏற்றிருக்கோம். ஏனென்றால் நாங்கள் பாரத பிரதமருடைய வார்த்தையை, அவருடைய வேண்டுகோளை ஏற்று எங்கள் திருச்சபையில் பல பேர் சொல்லுவாங்க, இது அரசியல் சார்ந்த நிகழ்வல்ல, தேசப்பற்று. நான் அடிக்கடி சொல்கிற வார்த்தை, நான் ஒரு இந்தியன், இந்தியன் என்கின்ற உணர்வு இருப்பதனால் தேசப்பற்று நாங்கள் செய்கிறோம். இப்போ நீங்கள் கூட திருப்பி கேட்டீங்க, செழிப்புன்றது நாங்கள் செழிப்பை பற்றி பேசலை. தேவனுடைய ஊழியத்தை செய்கிற நாங்கள் அனைவரும் செழிப்பாக இருக்கிறோம். ஆனால் சொத்துக்களை ஏமாற்றிக்கொண்டு சேர்த்து கொண்டு ஆதிக்கம் வைத்திருக்கிற அந்த கும்பலிடமிருந்து எங்களை மீட்டு எடுக்க அன்று சொன்ன, யாரும் காணாத எங்களை காணா ஒரு கலைத்து சென்றது போல இன்னும் பல கண்கள் காண்கிற அளவு பாரத பிரதமர் அவர்கள் வெளிப்படையாக இருளில் அகப்பட்டு இருக்கின்ற இப்பேற்பட்ட ஜமீன்தார்கள் போல இருக்கிற அன்றைக்கெல்லாம் ஜமீன் சட்டம் இருந்தது, சொத்து குவிப்பு. அதே போல் இந்த கிறிஸ்தவத்துக்கும் அது கொண்டு வந்து மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக நாங்கள் வேண்டுகோள் விடுகிறோம்.
சார், இஸ்ரேல் ஈரான் போர் வந்து பதட்டம் அதிகமாக இருக்குது. இந்த சூழ்நிலையில் சமூக வலைதளங்களில் இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் வந்து மாறி மாறி வந்து வசைப்பாடிட்டு இருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதுக்கு என்ன தீர்வு நினைக்கிறீங்க?
இஸ்லாமியர்கள்,
கிறிஸ்தவர்களும் சமூக வலைதள வலைதளங்களில் ஈரானுக்கு ஒரு ஆதரவும் இஸ்ரேலுக்கு ஒரு ஆதரவும் வந்து கொடுத்து கொடுத்துட்ருக்காங்க முஸ்லீமும் கிறிஸ்டியன்ஸும். இதை எப்படி பார்க்குறீங்க?
நான் அன்றைக்கி சொன்ன அதே வார்த்தை தான் பிரதர். நம்ம பிறப்பால் தேவனுடைய பிள்ளைகள், மதம் இனம் என்று உறுதிமொழி ஏற்று நீங்கள் வந்து உட்கார்ந்துட்டு நான் இன்னாருக்கு என்று சொல்லி ஒருவரை குறிப்பிடவில்லை. இருவருக்காகவும் நாங்கள் முழங்கால் நின்று ஜெபிக்கிறோம். கர்த்தர் சீக்கிரமாக ஒரு சமாதானத்தை கொடுப்பார்.
சுதந்திர தின வாழ்த்துக்கள் மட்டும் சொல்லுங்க, அது மட்டும்
பளிச்சுன்னு சொல்லுமா?
ஐயா சரிங்களா?
அதாவது சீர் சினாடு தேர்தல் நடத்தக்கூடாதுன்னு சிஎஸ்ஐ உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டுருச்சு. இது எப்படி பார்க்குறீங்க? இந்த மாதிரியான சொத்து முடக்கங்கள்லாம் எப்படி?
இல்லை, அதுக்கு தான் விளக்கமாக சொல்கிறேன்.
ம்.
சினாடு என்பது மாமன்றம்.
ம்.
ஆனால் நாங்கள் அங்கீகரித்திருக்கிற எங்களுக்கு மாமன்றத்தின் மாமன்றம். இப்போ சிஎஸ்ஐ குறித்து பேசுகிறீங்க, அது சிஎஸ்ஐ சொத்து அது கிடையாது, ஆங்கிலிக்கனுடைய சொத்து. அது ஆங்கிலிக்கன் விட்டு போன சொத்துக்களை பராமரித்து கொண்டு இருக்கிற சிஎஸ்ஐ சொத்துக்களை ஆக்கிரமித்து கொண்டு அதை விலை பேசி விற்கிற அவல நிலை தான் நடக்குது. நார்த் இந்தியாவில் சிஏ நைன் இருக்குது. பிவி சிங் அவரை கோபால் ஏர்போர்ட்டில் வச்சு போபால் ஏர்போர்ட்டில் வச்சு வலைதளத்திலிருந்து அவர் பிடிக்கப்பட்டு சொத்துக்களை விற்கக்கூடாது என்று இன்றைக்கி இருக்கின்ற பாரத பிரதமர் அவர்களால் இருந்த முந்தைய அரசு கிறிஸ்தவர்கள் சொத்தை பாதுகாக்கிறார். இப்போ நீங்கள் எலெக்ஷன் சொல்கிறீங்க, எங்களுடைய ஏஎஸ்எம்டியில் எங்களுடைய தீர்மானமே தேர்தல் என்பதே கிடையாது. ஏன்னா எங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் தான் அழைத்திருக்கார். நாங்கள் ஊழியம் செய்ய தான் வரோம். நாங்கள் சொத்தை சேர்த்து ஆதாயம் தேடுபவர் யாருமே என் பக்கம் இல்லை. அங்கே இருப்பதெல்லாம் அந்த சொத்தை காப்பாற்றி கொள்ள இருக்கிறோம் கும்பல்னால தான் அவங்க கோர்ட்டு பக்கம் போகிறாங்க. எங்களுக்கு அது மாதிரி ஒரு சூழல் இல்லை. எங்களுக்கு பாரத பிரதமர் இந்த மாதிரி எடுத்துகிற வகுப்பு வாரியத்தை கிறிஸ்தவருக்கும் ஒரு நல வாரியம் அமைத்தால் மிகவும் வரவேற்கத்தக்க விஷயமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கோவாலெல்லாம் தன்னிச்சையாக ஒன்று கூட நம்ம இன்றைக்கி எழுபத்தெட்டாம் சுதந்திரத்தை கொண்டாடுறோம். ஆனால் அங்கே இன்றைக்கி வர ரோமனுடைய ஆதிக்கம் தான் அங்கே இருக்குது, ரோமுடைய ஆதிக்கம் தான் இருக்குது. இண்டிவிஜுவலாக இருக்கிற ஒருத்தர் போய் ஒரு திருச்சபை கட்ட முடியாது. அது பிரதமரை சந்திக்கும் போது நாங்கள் கொடுக்க வேண்டிய கோரிக்கை, கிறிஸ்தவர்னாவே வெறும் அடிதடி அதெல்லாம் கிடையவே கிடையாது. எங்களுக்கு உண்மையான முழு சுதந்திரம் இந்தியாவுக்கு வர வேண்டும்னு தான் நாங்கள் இருக்கிறோம். இன்றைக்கி கோவாவில் ரெண்டு நாடாளுமன்ற வேட்பாளர் இருக்காங்க. இன்றைக்கி ஆளுகின்ற அரசும் பாரதிய ஜனதா அரசு தான். ஆனால் அதை செயல்படுத்துகிற வடிவமைக்கிறது அனைமே ரோம் தான். யாரை கேட்டால் நூறு ஏக்கர் நூற்றம்பது ஏக்கர் சொத்து, ஒரு சின்ன ஒரு அஞ்சு சென்ட் இடம் இருந்தால் கூட அங்கே தன்னிச்சையாக ஒரு திருச்சபை கட்ட அதிகாரம் இல்லாத சுதந்திரம் இல்லாத கிறிஸ்தவர்கள் அங்கே இருக்கிறாங்க. இதை மீண்டும் பாரத பிரதமரை வலியுறுத்தினால் இந்த வகுப்பு வாரியம் போல ஒரு நல்ல மசோதாவை எங்கள் கிறிஸ்தவருக்கு அவர் வழிநடத்தி எடுத்து செல்ல அது ஊண்டுதலாக இருக்கும்.
ஏன் நாகர்கோவில் இந்த கன்னியாகுமரி பகுதிகளெல்லாம் உங்களுடைய அந்த வலிமை எப்படி இருக்குது? நாங்கள் அந்த காலத்துலேருந்தே சிஎஸ்ஐ.
அது அதான் சொல்கிறேன் சார். கன்னியாகுமரி அண்டு இது சொல்கிறது ஃபஸ்ட்டு சிஎஸ்ஐ கிடையாது சார், ஆர்சி. தோமா வந்தார். தோமா இந்தியாவுக்கு வந்த பகுதி எங்கன்னா கேரளாவுக்கு தான் வந்தார். கேரளாவுக்கு பக்கத்தில் இருக்கிற நாகர்கோயில், கன்னியாகுமரி, அதில் இருந்த மிஷினரிகளுடைய அடுத்த பார்வை தான் திருநெல்வேலி.
அதில் வந்தது. சிஎஸ்ஐன்றது அவங்க ஒரு கல் கூட எடுத்து வச்சு வைக்கல சார். இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தான் அவங்க பதிவு செய்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் ஆங்கிலிக்கன் பிரிட்டிஷ் உருவாக்கப்பட்ட திருச்சபைகளையும் மெத்தடி மெத்தசியம் என்கின்ற மெத்தடிஸ்ட் அவர்கள் விட்டு போனதை பராமரித்து கொண்டிருப்பவர்கள் தான் சிஎஸ்ஐ தவிர சிஎஸ்ஐயில் இப்போ ஆயராக இருக்கிற பேராயராக இருக்க முன்னால் இருக்கிறவர்கள் யாரும் நிலத்தை வாங்கவில்லை. ஆங்கிலிக்கனோ மெத்தடிஸ்டோ மிஸ்டரிங்கெல்லாம் விட்டு போனதை வைத்துக்கொண்டு சொத்து மதிப்பை ஏற்றுக்கொண்டு அதில் வழக்குகள் நீ நீயா நானா என்று அவர் நடத்துறதுனால தான் நீதிமன்றத்துக்கு போகிறாங்க. முறையாக போகணுன்னா அது ஆங்கிலிக்கன் தான் போகணும். இங்கே இருக்கிற ஆங்கிலிக்கனில் இருக்கிறவங்கெல்லாம் கோட்டை போட்டுக்கொண்டு கோட்டை விட்டுட்டாங்க. தனக்கு என்று ஒரு பிடி மண்ணு இல்லை என்று கோட்டை விட்டுட்டாங்க. ஆனால் இப்பேற்பட்ட பாரத பிரதமர் இருப்பதினால் ஏஎஸ்எம்டி நியூ ஆங்கிலிகன் செனாட் வேண்டுகோள் விட்டு மீண்டும் அதை மீட்டு எடுக்கும் நிலை ஏற்படுத்தால் அதுக்கும் நாங்கள் முன்னிக்க தயங்க மாட்டோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அருமையான இந்த நாளில் எங்களுடைய சுற்றறிக்கை ஏற்று பேராயர்கள், கேனன்மார்கள், பிஷப் கமிஷனர்கள், ரெவரண்ட்டுகள், ஊழியர்கள் அனைவரும் அவர்கள் அவர்கள் திருச்சபையில் தேசிய கொடி ஏற்றிய அவர்களுக்கும் எழுபத்தி எட்டாவது ஆண்டு சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை சொல்வதில் மிக மகிழ்ச்சி அடைகிறோம். ஆமேன்.